லேட் நைட்டில் கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை, 15 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அந்த 15 நிமிஷம் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த 15 நிமிஷம் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே நண்பா. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நமக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஸோ எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ட்ராப் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர், பிக்கப் ஒரு 2 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 80 ரூபா கொடுத்துருந்தாங்க. நம்ம ட்ராப் லொக்கேஷன் போயாச்சு. ஸோ ட்ராப் லொக்கேஷன் போயிட்டு கஸ்டமருக்கு கால் பண்ணால் கஸ்டமர் கால் எடுக்கலை. அடுத்த ஆப்ஷன் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் ஹெல்ப் ஆப்ஷனில் போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கஸ்டமர் not reachable answering கொடுத்தோம்னா ஒரு 15 நிமிஷம் கஸ்டமருக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் போய்கிட்டு இருக்கும். இந்த 15 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் கேட்டேன். இந்த 15 நிமிஷம் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா என் பாட்டு என்ன பண்ணேன், வேறு வழி இல்லையே அந்த இடத்துல. ஸோ ஒரு வீடியோ சாங் பார்க்கலான்ட்டு வீடியோ சாங் ப்ளே பண்ணேன். அவ்வளோதான். அந்த இடத்துல வீடியோ சாங் பார்க்க முடிச்சல பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் கிடக்கிற நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை குலைக்க ஆரம்பிச்சிட்டு, இனிமேல் அந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஒரு கொஞ்சம் தள்ளி இந்த லைட் இல்லாத இடம் அந்த ஏரியா ஓகேங்களா. ஸோ நான் கொஞ்சம் லைட் இல்லாத இடத்துக்கு போய் நின்றுட்டேன். அங்கே நின்று வீடியோ பாட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அப்புறம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன் வச்சுங்களா அந்த 15 நிமிஷம். மறுபடியும் அந்த 15 நிமிஷம் முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்தேன். இதில் என்ன பிரச்சனைனா கஸ்டமர் வந்து ஆன்லைனில் பே பண்ணியிருக்காரு. இந்த ஆர்டரை வந்து ஃபோன் எடுக்கலைன்னா லீவ் அட் டோர் நான் பண்ணணும். ஓகேங்களா? லீவ் அட் டோர் என்னால் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா கஸ்டமர் லொக்கேஷனில் வந்து அவர் கொடுத்த அந்த ஃப்ளாட் நேம், அப்பார்ட்மெண்ட் நேம் வந்து இல்லை, ஃப்ளாட் நம்பரும் இல்லை, அது ஆப்போசிட்டில் ஒரு மென்ஷன் பண்ணியிருந்த ஒரு ஃப்ளாட் நேமு அதுவும் இல்லை. இதில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எங்கே போய் டெலிவரி பண்ணுறது தெரியல. ஸோ அதனால தான் அந்த ஆர்டர் லீவ் அட் டோர் பண்ண முடியல. ஓகேங்களா? நீங்கள் அது அடுத்த ஆப்ஷன் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ணேன். என்ன பண்ணேன்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்கு கால் பண்ணேன். ஸோ நல்ல வேளை உடனே கஸ்டமர் சப்போர்ட் வந்து நமக்கு கிடச்சிது. ஸோ அவங்ககிட்ட பேச முடியல என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆர்டர் வந்து நான் கஸ்டமருக்கு ட்ரை பண்ணேன்ட்டு 2 தடவை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அப்போவும் கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆர்டர் நான் கேன்சல் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. கேன்சல் பண்ணி கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் நமக்கு ரிட்டன் விழுந்துருச்சு. ஸோ ரிட்டன் விழுந்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா லாங் ஆர்டர் போகும்போதுல பெரும்பாலும் வந்து ரிட்டன் ஆர்டர் விழாது. நல்ல வேளை நம்ம நேரத்துக்கு ரிட்டன் விழுந்ததுனால அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் வந்து ரிட்டன் ஆர்டருக்கான அமௌண்ட் கிடச்சிது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு கஸ்டமர் லொக்கேஷன் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு கேட்குறேன், கஸ்டமர் லொக்கேஷன் கரெக்டாக இருக்குது, கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை, நீங்கள் லீவ் அட் டோர் பண்ணுவீங்களா, பண்ணாமல் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுவீங்களா? இது ஒரு கேள்வி, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நானாக இருந்தால் கண்டிப்பாக லீவ் அட் டோர் பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்னு கேட்குறேன், சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் ஃபோன் எடுக்கல, அந்த இடத்துல 15 நிமிஷம் வெயிட் பண்ணுறோம். ஓகேங்களா? அட்ரஸ் ஓகே, டோர் நம்பர்லாம் ஓகே. ஆனால் போய் நம்ம மேலே போய் நம்ம வந்து எப்படி அவங்க அனுமதியே இல்லாமல் அந்த டோர் வந்து ஒன்று ஓப்பனில் இருக்கலாம், ஒன்று க்ளோஸில் இருக்கலாம். ஸோ நம்ம பாட்டு திறந்துட்டு உள்ளே போயிட்டு மேலே போயிட்டு வைக்கிறோன்ட்டு அந்த பொருளை வைக்கிறோன்னு சொல்லி வந்து நம்ம ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா யாருக்கு நம்ம பாதுகாப்பு? அந்த இடத்துல நம்ம தானே பாதுகாப்பு, நமக்கு தானே வச்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா கஸ்டமருக்கு வந்து கேட்டால் கஸ்டமர் கேரில் நம்ம கால் பண்ணி பேச முடியல, சார் இந்த மாதிரி வந்து டோர் நம்பர்லாம் இல்லை ஸோ அப்படின்னு சொல்லிடுவேன். மென்ஷன் பண்ணிட்டாலும் அந்த இடத்துல கரெக்டான எதுவுமே இல்லை, கேட் க்ளோஸில் இருக்குது, பூட்டியிருக்காங்க, உள்ளே போக முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா அந்த ஆர்டரை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரிட்டன் போட்டுருவாங்க. ஸோ ரிட்டன் போட்டாங்கன்னா நம்ம வந்து அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் கிடச்சிரும். டேரெக்டாக போய் நம்ம வந்து அதாவது எந்த ரெஸ்டாரண்ட்டில் பிக் பண்ணமோ அங்கே போய் ட்ராப் பண்ணிடலாம். நமக்கு ரிட்டனுக்கான அமௌண்ட் வந்துடும், ஓகேங்களா? நமக்கு ரிட்டனுக்கான ஆர்டர் அமௌண்ட்டு தான் பெஸ்ட்டு, ஓகேங்களா? அந்த ஃபுட்டு வந்து நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா அந்த 15 நிமிஷம் அந்த இடத்துல வெயிட் பண்ணியிருப்போம், அந்த ஆர்டர் பிக் பண்ணிட்டு வந்திருப்போம், அந்த ஃபுட்டு ஆறியே போயிடும், நம்மளால் சாப்பிடவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ரிட்டன் விழுந்துச்சுன்னா அந்த ஆர்டருக்கான ஏர்னிங்ஸ் வேணும், நமக்கு தேவை ஏர்னிங்ஸ் தான். ஸோ அதனால் வந்து அந்த ஆர்டர் ரிட்டன் கொடுத்தது சந்தோஷமாக, அதில் சந்தோஷம் தானே நேற்றுக்கு, ஓகேங்களா? ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஸோ ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். லேட் நைட்டில் இந்த மாதிரி கஸ்டமர் ஃபோன் எடுக்காம விட்டால் இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக சின்ன அமௌண்ட்டு தான் ப்ரோ ஆர்டரு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஆர்டர் உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு விழுந்துடும். என்னது நீங்கள் கஸ்டமருக்கு சப்போர்ட் பேச முடிச்சல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆர்டர் வந்து ரிட்டன் ஆர்டர் போட்டுருவாங்க. ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் லீவ் அவுட் பண்ணுற மாதிரி சிம்பிளாக வீடாக இருந்துச்சு, தனி வீடாக இருக்குன்னா நீங்கள் பண்ணலாம். அதுவும் பயம்தான், நிறைய இடத்துல எங்கே நாய் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. கஸ்டமர் ட்ராப் லொக்கேஷனில் நாய் இருக்குது, கஸ்டமர் வீட்டில் இருக்கோ இல்லையோ அந்த லொக்கேஷனில் நாய் இருக்குது, நம்மளை போட்டு துரத்துது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சேஃபாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பார்க்கலாம். பாய்.